லார்ட், இன்றைய நாளுக்கான ஜெப குறிப்பு, குடும்பங்களின் சமாதானத்துக்காக ஜெபிப்போம். ஏசப்பா, உம்மை நன்றியுள்ள இருதயத்தோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஏசப்பா. ஒவ்வொரு குடும்பங்களும் உங்கள் ரத்தத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம் ஏசப்பா. கணவன் மனைவிக்குள் காணப்படுகிற சண்டை சச்சரவுகள் இயேசுவின் நாமத்தில் மாறி போகட்டும் ஏசப்பா. அந்த குடும்பங்களை உங்க கிருபைகள் நன்மைகள் வெளிப்படட்டும் ஏசப்பா. ஏசப்பா, குடும்பங்களுக்குள்ள காணப்படுகிற இந்த சமாதான குலைவுகள் மாறி போகட்டும் ஏசப்பா. அவங்களுக்கு ஒரு சமாதானத்தை கொடுங்க ஏசப்பா. அவங்களுக்குள்ள ஒரு ஒருமனம் உண்டாகட்டும் ஏசப்பா. பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய நல்ல ஞானத்தை பெற்றோருக்கு கொடுங்க ஏசப்பா. மன்னிக்கிற இருதயம் உண்டாகட்டும் ஏசப்பா. விட்டு கொடுத்து வாழுகிற இருதயம் உண்டாகட்டும் ஏசப்பா. உங்க அன்பினால குடும்பங்கள் நிரப்பப்படட்டும் ஏசப்பா. அப்பா, பிள்ளைங்களே ஏசப்பா, நீங்க ஆசீர்வதிங்க ஏசப்பா. உங்க குடும்பத்தை நீங்க அப்பா ஆசீர்வதிங்க ஏசப்பா. நல்ல ஞானத்தினால உங்களை நிரப்புங்க ஏசப்பா. உங்க நன்மைகள் கிருபைகள் ஒவ்வொரு குடும்பங்கள் மேல இறங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.